மற்றொரு அண்மை செய்தி, நாட்டில் அத்தியாவசிய பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என்று தற்போது மத்திய அரசு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. போர் பதற்றம் காரணமாக இருக்கக்கூடிய தற்போதைய சூழ்நிலையில் அத்தியாவசிய பொருட்களுக்கு நாட்டில் எந்த ஒரு பற்றாக்குறையும் இல்லை என்று தற்போது மத்திய அரசு தெரிவித்த கருத்தை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். இன்று மாலை கூட இந்தியன் ஆயில் கார்பரேஷன் ஒரு அண்மை செய்தியை வெளியிட்டிருந்தது. தற்போது சிலிண்டர் தட்டுப்பாடு மற்றும் பெட்ரோல் பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமில்லை, எல்லாமே வழக்கம் போல் செயல்படுகிறது என்று தற்போது இன்றைய மாலை நேரத்தில் அந்த செய்தியை நாம் பார்த்தோம். தற்போது இந்தியாவினுடைய தேவைகளான அத்தியாவசிய பொருட்களுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லை என்று மத்திய அரசு அண்மை செய்தி ஒன்றை தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, பொருட்களுடைய கையிருப்பு குறித்த தற்போது மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் தொடரலாம்.
சூர்யா, கடந்த மூன்று நாட்களாக இந்தியா மற்றும் pakistan இருக்கக்கூடிய எல்லையோர பகுதிகளில் தொடர்ந்து போர் பதற்றம் என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக எல்லையோரங்களில் இருக்கக்கூடிய நான்கு மாவட்டங்களுக்கு உச்சபட்ச அலர்ட் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராஜஸ்தான், jammu and kashmir, பஞ்சாப் உள்ளிட்ட இந்த மூன்று மாவட்டங்களுக்கு உச்சபட்ச அலர்ட் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. முழுவதுமாகவே பொதுமக்கள் இரவு நேரங்களில் வெளியே வர வேண்டாம் என்பதாகவும் அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் போர் பதற்றம் நிலவுவதன் காரணமாக அத்தியாவசிய பொருட்களின் தேவை என்பது அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் தற்போது இது தொடர்பான விவரங்களை மத்திய அரசு தரப்பில் விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அத்தியாவசிய தேவை பொருட்களுடைய தட்டுப்பாடு என்பது இந்தியாவில் இல்லை என்பதாகவும், தேவைக்கு அதிகமாகவே பொருட்கள் கையிருப்பில் இருப்பதாகவும் தற்போது மத்திய அரசு தரப்பில் தகவல் என்பது தெரிவித்திருக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று காலை முதலாகவே உயர்மட்ட அதிகாரியுடன் தொடர்ந்து ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. குறிப்பாக உணவு மற்றும் தொழில்துறை அமைச்சர் சார்பிலும் ஆய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டது. கையிருப்பு இந்தியாவின் கையிருப்பில் இருக்கக்கூடிய பொருட்களின் அளவு என்ன என்பது தொடர்பாக மூத்த அதிகாரிகளுடனான ஆய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆய்விற்கு பின்னதாக தற்போது தகவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய மக்களுக்கு தேவையான அந்த அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே தேவைக்கு அதிகமாகவே கையிருப்பு இருப்பதாக தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சாதாரணமாக நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை விட பல மடங்கு என்பது நம்மிடம் இருக்கிறது என்பதாகும். அரிசி, கோதுமை, கடலை, துவரம் பருப்பு, மசூர் பருப்பு, பாசிப்பருப்பு உள்ளிட்ட அனைத்து வகையான அந்த பருப்பு வகைகளும் அத்தியாவசிய பொருட்களும் பல மடங்கு கையிருப்பில் இருப்பதாகவும், குடிமக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்க வேண்டும் என்ற பீதி அடைந்து வெளியே அலைய வேண்டாம் என்பதாகவும் அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நுகர்வோர்கள் உணவுகளை தேடி அலைய வேண்டாம், கையிருப்பு என்பது இருக்கு, உணவு தட்டுப்பாடு என்பது ஏற்பட வாய்ப்பில்லை என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பதற்றம் நிறைந்த பகுதிகளில் அத்தியாவசிய பொருட்களுடைய கையிருப்பு நிலை குறித்த விவரங்களுக்கு நன்றி.